அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டுல நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுகள் உறுதியாக காத்துக்கிட்டு இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்ல. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருது. இனி வரப்போகிற நாட்கள்ல தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியிலையும் படிப்படியாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். மார்ச் பதினைந்தாம் தேதிகளுக்கு பிறகு நிறைய மாவட்டங்கள், அதாவது நாளை முதலாகவே நாளை முதலாகவே நமக்கு பரவலாக நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புகள். சில மாவட்டங்கள்ல மேகக்கூட்டங்கள் வர தொடங்கும். அதற்கு பிற்பாடு மார்ச் கடைசி ஒரு வாரத்துல, அது கடைசி வாரங்கள்ல நமக்கு நல்ல ஒரு தீவிரமான கனமழை கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பலத்த காற்றுடன் கூடிய மிதமானது முதல் கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியும். பொதுவாக நமக்கு வெப்பசலன மழை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு தமிழ்நாடு முழுவதும் தீவிரமடைய வாய்ப்புகள் இல்லை. ஆனா சில மாவட்டங்கள்ல பலத்த மழை வெளுத்து வாங்கிறோம். மார்ச் இறுதியில ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. குறிப்பாக நமக்கு மார்ச் இறுதி வாரத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். சூறை காற்றுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இது போன்ற பகுதிகளுக்கும் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல தற்போதைக்கு மழை வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அதனால நிறைய பேர் இந்த பகுதிகளில் மழை வருமான்னு கேட்டிருந்தீங்க. இந்த பகுதிகளுக்கு வெயிலுடைய தாக்கம் தான் ரொம்ப தீவிரமாக இருக்க போது. மழை வாய்ப்புகள் நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள், இந்த ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கெல்லாம் பரவலாக மழை பொழிவுகள் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல நம்ம எதிர்பார்க்க முடியும். அதற்காக வரலாறு காணாத கனமழையில நீங்க எதிர்பார்க்காதீங்க. ஒரு மிதமானதுலேருந்து கனமழை ஒரு மூன்று சென்டிமீட்டர்ல இருந்து ஐந்து சென்டிமீட்டருக்குள்ளாக பரவலாக மழை கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சியில சில இடங்கள்ல அதிகபட்சமாக எட்டு சென்டிமீட்டர் மழை வரை கூட இந்த மார்ச் இறுதியில நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இன்னும் நாட்கள் இருக்கு. தென்மேற்கு பருவமழை தொடங்கணும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிடுச்சுன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மிக கடுமையான மழை பொழிவுகள் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வெயிலுடைய தாக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவிற்கு மிக தீவிரமான வெப்பநிலை அப்படிங்கிறது இந்த பகுதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெரும்பாலான மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் தொடர்ந்து பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூணு டிகிரி செல்சியஸ் வரை உள் மாவட்டங்களிலும், கடலோர மாவட்டத்தில் வரப்போகிற நாட்களில் மேலும் வெப்பநிலை அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். தற்போது வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரப்போகிற ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல கடும் வெப்பம் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உறுதியான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து ஒரு சில மாவட்டங்களில் வரும் நாட்களில் எதிர்பார்க்கலாம்.